தரணியெங்கும் நிறைந்து வாழும் கும்பராசி தமிழ் நண்பர்களுக்கு எனது இனிய காலை வணக்கம். நலமாக உள்ளீர்களா நண்பர்களே? இங்கு நமது Kumbam today rasi palan channel மூலமாக நமது கும்பராசி தமிழ் நண்பர்களின் தினசரி கோச்சார பலன், தொழில் நிலை, கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு நிலை, காதல் மற்றும் திருமண நிலை, மூத்த குடிமக்கள் நிலை போன்றவற்றை கண்டு வருகிறோம். நமது சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை அழுத்தி சப்போர்ட் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் இதை பிடித்திருந்தால் ஷேர் செய்யுங்கள். உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செய்யுங்கள். வாருங்கள், இன்றைய ராசி பலனுக்கு செல்வோம். இன்றைய தினம் பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று திங்கட்கிழமை. தமிழ் தேதியில் பிலவ வருடம் ஆனி மாதம் இருபத்தி எட்டாம் நாள். சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஒன்பது நிமிடம். இன்றைய நல்ல நேரம் காலை ஆறு மணி பதினைந்து நிமிடம் முதல் ஏழு மணி பதினைந்து நிமிடம் வரை. பிற்பகல் மூன்று மணி முதல் நான்கு மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை ஒன்பது மணி பதினைந்து நிமிடம் முதல் பத்து மணி பதினைந்து நிமிடம் வரை. மாலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் எட்டு மணி முப்பது நிமிடம் வரை. ராகு காலம் காலை ஏழு மணி முப்பது நிமிடம் முதல் ஒன்பது மணி வரை. குளிகை காலம் பிற்பகல் ஒரு மணி முப்பது நிமிடம் முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை பத்து மணி முப்பது நிமிடம் முதல் பன்னிரண்டு மணி வரை. திதி இன்று காலை எட்டு மணி நான்கு நிமிடம் வரை துதியை, பின்பு திருதியை. நட்சத்திரம் இன்று அதிகாலை ரெண்டு மணி ஐம்பத்தி மூணு நிமிடம் வரை பூசம், பின்பு ஆயில்யம். சந்திராஷ்டமம் பூராடம் மற்றும் உத்திராடம் நட்சத்திரங்கள். சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்றைய கிரக நிலவரம்: ரிஷபத்தில் ராகு, மிதுனத்தில் சூரியன் புதன், கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன் சந்திரன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன், செக் செய்து கொள்ளவும். இன்றைய தினம் நமது கும்பராசி கிரக நிலைகளை காணும் பொழுது சந்திர பகவான் ஆறாம் இடத்தில் அமர்ந்துள்ளார். குரு இப்பொழுது அதிசார கதியில் ராசிக்குள் வந்துள்ளார். இன்றைய தினம் உங்களுக்கு உங்கள் குடும்ப பெரியவர்களின் ஆசீர்வாதமும் ஆதரவும் கிடைக்கப்பெறும் ஒரு அற்புதமான நாளாக அமையும். தினசரி காலையில் நமது கும்பராசி தினசரி ராசி பலனை நீங்கள் அறிந்து கொள்ள இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளவும். இதனால் நமது புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன்கள் உங்களுக்கு உடனடியாக கிடைக்கப்பெறும். இன்றைய தினம் வேலை தேடும் இளைஞர்களுக்கு மனதிற்கு பிடித்த நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கப்பெறும். இன்று அலுவலகத்தில் உங்களை நம்பி புதிய பொறுப்புகளை வழங்குவார்கள். இதனால் உங்களது செல்வாக்கு கூடும். இன்றைய தினம் உங்களுக்கு முன்னேற்றங்கள் உங்கள் வாழ்வில் ஏற்படும். திடீர் மாற்றங்கள் மூலமாக இது அதிகரிக்கும். இன்றைய தினம் உங்களது குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு நல்ல மனமகிழ்ச்சியான சூழ்நிலை ஏற்பட்டும். உங்கள் குழந்தைகளின் வளர்ச்சி இன்று உங்களுக்கு மனமகிழ்ச்சியை தரும்.
இன்றைய தினம் உங்களுக்கு வேலை பளு சற்று அதிகமாக இருந்தாலும் அத்தகைய வேலைகளால் உங்களுக்கு கிடைக்கும் பெருமைகள் காரணமாக மனக்கஷ்டமும் எதுவும் இருக்காது. மாறாக சந்தோஷமே மனதில் நிறைந்திருக்கும். உங்களது வியாபாரத்தில் ஏற்பட்ட நஷ்டங்களை சரிகட்ட நீங்கள் இன்று அதற்கான முயற்சிகளை எடுத்தால் கண்டிப்பாக நல்ல பயனை தரும். இன்றைய தினம் உங்களுக்கு செலவுகள் அதிகரிக்கும். இன்று உங்களுக்கு திருமண தடைகள் நீங்கி திருமண யோகம் கைகூடி வந்துள்ள கிரக நிலை உள்ளது. எனவே திருமண முயற்சிகள் மூலமாக உங்களது கனவை நிஜமாக மாற்றுங்கள். இன்று உங்களின் நட்புகள் ஆழமடையும் பொழுது உங்களுக்கு ரொமான்ஸ் வெளிப்படும் நாளாக இருக்கும். இன்றைய தினம் உங்களது கடன் சுமை குறையும். இதனால் மன நிம்மதி பெறுவீர்கள். இன்றைய தினம் நீங்களும் மனதிற்கு பிடித்த அசையா சொத்துக்களான வீடு, மனை, நிலம் போன்றவற்றை வாங்கக்கூடிய யோகம் அமைந்துள்ளது. நீங்கள் இன்றைய தினம் பெரிய மாற்றங்களை அலுவலகத்திலும் மற்ற பணிகளிலும் சந்திப்பீர்கள். உங்களுக்கு நேற்றைய தினம் ஏற்பட்ட பிரச்சனைகள் இன்று நல்ல முடிவிற்கு வந்து உங்களுக்கு சாதகமான வெற்றிகள் கிடைக்கும். நமது கும்பராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்போது காணலாம். நமது Kumbam today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவு தரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றிகள். நீங்கள் புதியவராக இருந்தால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள். நட்சத்திர ரீதியாக பயன்களை காணும் பொழுது அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று புதிய வேலைவாய்ப்புகளை கிடைக்கப்பெற்று மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். சதயம் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்களுக்கு இன்று உங்கள் உடல் நலனில் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டிய நாளாக இருக்கும். வீட்டை சுத்தமாக பராமரிப்பது இன்று அவசியம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்றைய தினம் வெவ்வேறு பல வழிகளில் மன மகிழ்ச்சிகள் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக மாற்ற நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய அதிர்ஷ்ட நிறம் கிரே. இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் நான்கு. நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தினப்பலன் ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்பதை நாங்கள் அறிய ஆவலாக உள்ளோம். எனவே அதனை கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரிவியுங்கள். முக்கியமாக சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். மீண்டும் நாளைய தினசரி ராசி பலன்களுடன் உங்களை நாளை காலை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.